Welcome to Bongu Aattam guys. இப்போ டைம் வந்து த்ரீ ஓ கிளாக். சடனாக ஒரு கண்டென்ட் அதை பண்ணலான்னு பசங்களை கூப்பிட்டுருக்கேன். வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாம். வாடா வாடா வாடா. டேய் டேய் டேய், நல்லா ஒழுங்கா எனர்ஜெட்டிக்கா வா.
மூணு மணிக்கு கால் பண்ணுங்க.
சரியான கண்டென்ட் மாட்டிருக்கு, அதுதான் நம்ம இப்போ பண்ண போறோம்.
மூணு மணிக்கு நானா கண்டென்ட்.
இப்போ நம்ம ஃபுட் பிளாக் பண்ண போறோம். நீ அந்த கடையை பார்த்தனா நாலு மணி தான் திறப்பாரு.
எவனா நாலு மணிக்கெல்லாம் சாப்பிடுறது?
ஏய், நைட்டு பிரியாணி கேள்விப்பட்டிருக்கேன், அதுனா நாலு மணிக்கு
டேய் அவ்வளவு டிமாண்ட்ரா அந்த ஃபுட்டு, அதனால நம்ம சீக்கிரமா போய் தாண்டா ஆகணும், வேற வழி இல்லடா. நம்ம இப்ப போனா தாண்டா கிடைக்கும். அதனால இல்ல இதுலதான் போனோம் வா.
லாரில போலாமா?
என்ன நீங்க சத்தியமா சாப்பிட்டீங்கன்னா டெய்லியும் மூணு மணிக்கு வந்து வருவீங்க இந்த மாதிரி.
இல்லை,
ஆமாண்டா,
இதுல பத்தி இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் இதான் நிறைய பேர் ஏமாத்துறானுங்க.
நாலு மணில இருந்து ஒன்பது மணிக்குள்ள காலி ஆயிடுமா மொத்த ஃபுட்டுமே.
அப்படி யாரா அந்த கடை வச்சிருக்கான்?
அது நாலு மணிக்கு வாங்க காலி ஆயிடும்னா அதான் போய் பார்க்கலாம் வாங்க எப்படி இருக்கு
அந்த பேரை சொல்றியா இல்ல அங்கதான் சொல்லுவியா?
சஸ்பென்ஸ். அது அங்கதான் காய்ஸ், நீங்களும் என் கூட வாங்க.
அந்த கடைக்கு ஒரு நூறு பேர் போயிட்டு ரிவ்யூ பண்ணிட்டாங்க.
பரவாயில்ல, நானும் போய் பண்ணுவேன். காய்ஸ் வாங்க அங்க சந்திக்கலாம்.
எங்கடா கூட்டின்னு வர?
நாலு மணி ஆகுது.
நாலாயிடுச்சா? ஐயோ நாலு மணிக்கு கடை வந்துருவாரா, சீக்கிரம் போலாம்டா.
எண்ணூறுன்னு கூப்பிட்டு இவ்வளோ சுத்த விடுறியாடா.
தெரியல, நான் வீடியோல பார்த்தேன் எல்லா இடத்துல. காய்ஸ் இது வந்து எண்ணூர்ல இல்ல, கத்திவாக்கம் பர்மா நகர் எட்டாவது தெருவுல இருக்கு மகேந்திரன் டீ ஸ்டால். அதான் நம்ம
கூகுள் மேப்ல போட்டாலும் அஞ்சாவது தெருல தான் தெரியும்.
ஏய், டீ குடிக்க வாங்கி தருவானுடா.
டீ இல்லடா, இது வந்து ஆத்தென்டிக்கான பர்மா ஃபுட்ரா, எங்குமே கிடைக்காது. அந்த நான் என்னடா இவ்வளவு நேரம் சாப்பிட
நான் சாப்பிட மாட்டேன், காலைல எல்லாம் சாப்பிட மாட்டேன்.
ஏ
காலைல என்ன
மாட்டேன் காலையில
காலைல நான் போவே இல்லடா, வயிறு கலவண்டா எனக்கு.
சாப்பிடுவாங்கடா?
சாப்பிடுவா. ஏய் நல்லா இருக்குடா, சூப்பர் சரியான
எங்கடா காமிச்ச கடையே காமிக்க மாட்டேடா.
காமிக்கிறேன். அது வந்து ரொம்ப டிமாண்டான பிளேஸ். இப்ப எவ்வளவு கூட்டம் தெரியுமா?
நான் காலைல சாப்பிட மாட்டேன்டா.
டேய் என்னடா இந்த மாதிரி பண்றீங்க? சாப்பிட்டுட்டு நீ ஒரு லைட்டா
என்ன வீடியோல ஏமாத்துவாங்களா சாப்பிட்றாப்புல அப்படியே அப்படியே ஏமாத்து.
சரி நீ உள்ள வந்து நீ பாரு, நீயே டெம்ட் ஆகி சாப்பிடு.
எனக்கு எனக்கு டவுன்லோட் பண்ணலாம், அப்லோட் ஆகாது எனக்கு.
நான் ஃபுட் பிளாக் எடுக்க வந்தேன் பாரு.
ஏ மூணு மணிக்கு கூட்டு வந்துட்டு சாவடிக்கிற, சாப்பிடு சாப்பிடுன்ட்டு.
சரி வா உள்ள போலாம். Guys come let's go inside.
கூட்டமா இருக்குமா இங்க?
சரியான கூட்டமா இருக்கும், எப்பவுமே கூட்டமா.
நீ எப்ப பார்த்த லாஸ்டா வந்தீங்க கூட்டமா இருக்கிறது?
நேத்து காலையில வந்தேன்டா, காலி ஆயிடுச்சு, சீக்கிரமா வாப்பா நாலு மணிக்கு வாப்பான்னு சொன்னாரு. அதனாலதான் உங்களை எழுப்பி இவ்வளவு கஷ்டப்பட்டு கூட்டின்னு வரேன்.
காய்ஸ் போகாட்டு காய்ஸ், சாப்பாடு சாப்பாடு கொடுத்து சாப்பிடுறாங்க.
அவன் ஏதோ பேச வரான், கம்முனு
என்னடா பேச போறியாடா? உனக்கு மூணு மணிக்கு போயிடுச்சு.
நீ சாப்பிடுவல
ஒரு டைலாக். இது எண்ணூறு ஏன் சொன்னாலும் இது எண்ணூறு.
அவரு பேசினாலே பார்க்க மாட்டாங்க, நீ பேசினா பாப்பாங்கடா.
கைஸ்.
என் நண்பர் ரஜினியும் நானும் ஒரே பாதையில் தான் சென்று.
ஃபுட்டு ரெடி ஆயிடுச்சாம்மா?
ரெடி ஆகல இன்னும் கொஞ்சம் ரெடி ஆகல.
எல்லாம் நிக்கிறாங்களே ஆளுங்களா?
எல்லாம் வெயிட் பண்றாங்க எல்லாருமே. அதுக்கு தான் இங்க என்னென்ன இருக்குன்னா
நானா பண்ணிருக்கோம் அப்படிதானே
நான் ரொட்டி. நான் எப்படி ரொட்டியாகும்?
இது இல்ல இல்ல
பக்காவா இருந்தவனை பார்த்திபன் மாதிரி பேச வச்சிட்டாடா.
மூணு மணிக்கு ஆகும்.
பட்டர் ரொட்டி இருக்கு, ஸ்வீட் நான் இருக்கு. ஸ்வீட் நான் எங்க கேள்விப்பட்டிருக்கேன்?
கேள்விப்பட்டேன்.
எங்க கேள்விப்பட்டிருக்கேன்?
இதோ
இதை தவிர வெளியே வேற எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கியா?
பாயாலாம் இந்த டைம்ல
அதுதானே அவர் வச்சிருக்காரு.
நீ யார மாதிரி ட்ரை பண்ற சொல்ல?
ஆட்டுக்கால் பாயா.
நான் அதுக்கு ஏத்த மாதிரி வரேன்.
நான் சாப்பிட மாட்டேன் காலங்கத்தால.
இருமா டேய், எட்டு
இவன் கேமரா வச்சு நம்ம பாட்டுருக்கு.
நாலு டு எட்டு ஒன்பது தாண்டா பீக் டைம். அவரோட டைம் ஒன்பது மணிக்கெல்லாம் மூடி.
ஏன் நாலு மணிக்கு திறந்தாரு ஒரு கடை?
விஜய்
நாலு
நாலு மணிக்கு திறந்து சாவடி.
அப்புறம் வந்தோம். ஆஹ் ஒண்ணும் இல்லை சார், ஒண்ணும் இல்லை.
எப்படி சாப்பிட?
உங்களோட பழக்க வழக்கம் மாட்டா. அவங்க அப்பா வந்து இங்க அறுபது வருஷமா கடை வச்சிருந்துருக்காரு. அந்த கடையை வந்து
சவுண்டா பேசினா அவருக்கே கேட்டு.
அவரு கேட்டுரும் வெளியே போட்டுருவாரு. இது வந்திருக்காரு. அவங்க அவங்க வந்து ஸ்டார்டிங்கே காலைல தான் ஸ்டார்ட் பண்ணி பண்ணிருக்காங்க. அதே தான் ஃபாலோ பண்றாரு. நாலு டு ஒன்பது, ஒன்பது மணிக்குள்ள ஃபுட்லாம் காலி ஆயிடும்.
ஏய் இல்லடா, நானே ஹோட்டல் கடை வச்சிருக்கேன்டா, டிஃபன் கடை வச்சிருக்கேன்.
எவ்வளோ
நார்மலா எல்லாரும் சாப்பிட்ற டைம்ல வச்சாலே எனக்கு ஓடாது.
இட்லி தோசை நார்மலா கிடைக்கிறது, எங்க போனாலும் கிடைக்க போகுது.
ஆமா, சாம்பாரோட முட்டை தோசை போடுவேன், எல்லாம் பண்ணுவேன்.
இங்க
எனக்கு அதுவே ஓடாதுடா.
ஏன்டா டேய் நாலு மணிக்கு என்ன சாப்பிடணும்? டாக்டர் கூட நாலு மணிக்கு சாப்பிடக்கூடாதுன்றாங்களா?
நம்ம இப்ப கேட்க போறோம் அதை.
ரெடி
டீயா சொல்லிட்டோடப்பா, டீ ஸ்டால் தன்றீங்க.
இற டீ குடிக்கூடாரா? Tea stall plus food stall ready ஆயின்னு இருக்கு. என்னன்னு தெரியல, எப்பவுமே ஷார்ப்பா ரெடி ஆயிடும். அடிக்கடிக்கு வருவோம் நான். நீங்க ஆஹ் வாட்டர் can இல்ல, கூட்டம் சரியான கூட்டம் வரும்.
கூட்டம் ரொம்ப அதிகமா தான் இருக்கு.
மேட்ரு என்னன்னா
இங்க மாதிரி மற்ற ஃபுட்டு போடலாம் பண்ண தேவை என்ன இருக்கோ அதை காமிச்சிட்டு போயிடலாம்.
ஒரு போலே பண்ணல, போட்டு போயினே இருக்கும்.
இது லாஸ்ட் நாலு மணிக்கு வச்சா தெரியல.
சத்தியமா தெரியல.
ஆறு மணிக்கு வச்சு பத்து மணிக்கு
பதினோரு மணி வரைக்கும் நான் நிம்மதியா வரும். ஒரு ஒன்பது மணி இவன் எந்த ஊர்ல இருந்து வரானு எந்த நம்மளால எழுநூறு பத்து கிலோமீட்டர், அவனுக்கு ராயல்
ஏன்டா வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு போக வேண்டியது.
இல்ல வேலைக்கு போறானுங்களா என்னன்னு தெரியல.
வேலையை பத்தி நீங்க ரெண்டு பேரும் பேசாதீங்க.
ஓகே ஓகே, அன்எம்ப்ளாய்மெண்ட் ஸ்டோரிஸ்னு ஒரு இது இருக்கு, லிங்க் டிஸ்கிரிப்ஷன் போய் பாருங்க.
எனக்கு ஒண்ணு புரியலடா, மூணு மணிக்கு சாப்பிடுறது என்னடா கிடைச்சிருக்கீங்க?
அதுதான் எனக்கும் புரியல.
அது ஏதோ இங்கிலீஷ்ல சொல்லி ஏதாவது கிரேட்ஸா
கிரேவிங்ஸ்
நீ இப்ப மாத்தி பேசுற, நீ தான் கூட்டிட்டு வந்த இங்க சூப்பரா இருக்கும் மூணு மணிக்கு சாப்பிடுறது இப்படி இப்படின்னு அடிச்சுட்டு வந்தாங்களே.
இது மாதிரிலாம் பேசினா வெளியே வந்து போயிடுவேன்.
இன்னைக்கு புரியல, மூணு மணிக்கு சாப்பிடுறதுன்னா நினைச்சிரு.
அது எனக்கும் புரியல. நைட் ஷிஃப்ட் எல்லாம் செய்யறாங்கல்ல, அவங்களுக்கு எதுக்கும் பசிக்கும். நைட் ஃபுல்லா வேலை செய்யறாங்க, மூணு மணிக்கு போய் சாப்பிடணும். இது சாப்பிடணுன்றதுக்காக நைட் ஃபுல்லா முழிச்சு சாப்பிடறாங்க. அவன் தான் கான்செப்ட் எனக்கு புரியல. இது வந்து அவனுங்களால தான் கிரியேட் ஆச்சு கண்ட்ரி.
வெளிநாடு அமெரிக்கா ஆப்பிரிக்கா
ஆமா, ஆனா அவனுங்க இப்ப ஜாலியா போயிட்டானுங்க.
நம்ம தான் ஏன்
மூணு மணிக்கு பிரியாணி, மூணு மணிக்கு டீ குடிக்கிறது, அப்புறம் ஃபுட் போறது,
இதுக்கப்புறம் என்ன தெரியுமா ஆக போகுது உலகத்துல? நைட்ல ஃபுல்லா சாப்பிட போறாங்க, காலைல ஃபுல்லா தூங்க போறானுங்க. அப்படிதான் ஆக போகுது.
வேலை
வேலைன்னா ஏய்
அப்புறம் பிரியாணி சாப்பிடுறது. மூணு மணிக்கு சாப்பிட்டா உடம்பு என்ன ஆகும்?
தெரியல, சாப்பிட்டு பார்த்து நான்
சீக்ரெட்ன்ற புக் படிச்சிருக்கீங்களா?
படிக்கல.
படிக்கல.
அது படிக்காம நீங்க எல்லாம் ஏன்டா மகேந்திரன்
அது வேற உனக்கு நீ டார்க் சீரிஸ் பாத்திருக்கியா?
இல்ல பார்த்தது இல்ல.
அப்புறம் அந்த மகேந்திரன் டீ ஸ்டாலுக்கு வர
தெரியாது எனக்கு.
தெரியாதியா? அதுக்கேயா கொதிக்கிற? அது தெரியாம யாரா அவன்? ஏய், எந்திரி முதல்ல. என்னடா?
பிரைம்ல ஈவன் இன் தி டார்க்னு ஒரு வெப் சீரிஸ் இருக்கும். அதை பாத்தீங்கன்னா இந்த மாதிரி மகேந்திரன் டீ ஸ்டாலுக்கு வந்து ஒரு சில பசங்க சாப்பிட்டு
ஈவன் the டார்க்கும் மகேந்திரன் டீ ஸ்டால்
சும்மா நாலு மணிக்கு டார்க் தானே, காலையில நாலு மணிக்கு டார்க் தானே. அது நாலு மணின்னு சொன்னாங்க. நாலு மணின்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ஆக போகுது, அஞ்சு மணி ஆகுது. அது அஞ்சு மணி ஸ்ட்ரைட்டா சொல்லலாம்.
மூணு மணிக்கு எழுப்பி விட்டுலாம்.
அதாவது கைஸ், ஸ்வீட் நான் நார்மல் ஆர்டர் பண்ணிருக்கோம். ஒரு ஆட்டுக்கால் பாயா, ஒரு சிக்கன்
அதான் மறந்துட்டேனே. ஸ்வீட் நானு
கிரேவி.
குழம்பு ஊற்றி இது எத்தனை இருக்காண்டா?
இதை எடுத்து ஒரு டிப் அப்படி
என்ன பச்சை
வீட்டுல முதல்ல ஒன்னா அலாட் பண்ணுவானுங்களே.
மலாய் டீல போட்டு தானே பார்த்துருக்கீங்க, ரொட்டியில போட்டு
எப்படா எல்லாமே நல்லா இருக்கா?
அவரை கூப்பிடுறான், அவரை கூப்பிடுறான்.
என்ன வரணும்னு மட்டும் சொல்லுங்க.
எனக்கு எது ஸ்வீட் எது இதுன்னு தெரியலையே.
இதை டேஸ்ட் பண்ண நல்லா இருக்கு. மூணு மணிக்கு எழுப்பி கொண்டு வந்ததுக்கு ஒருத்தா. ஆனா மூணு மணிக்குன்னு சொன்னாங்க.
ஆனா எங்க சொல்ல மாட்டேன், வெளில தான் போவேன்.
நாலாவது
இது எப்படி இருக்குன்னு வெளியே வந்து சொல்றேன். ஏன்னா செம்ம க்ரௌடா இருக்கு கைஸ். வேற ஒண்ணு அல்டிமேட்டான ஒரு விஷயம் இருக்குன்னு சொல்லி கண்டுபிடி பார்க்கலாம். இவ்வளவு சொன்னல ஸ்வீட் டீ இருக்குங்க.
பப்ஜி டீ இருக்கா?
ஆமா
டீ ஸ்டால்லாம் டீ இருக்கும்.
ஆமா, ஏன்னா மகேந்திரன் டீ ஸ்டால்
அது ஒரு மாசம்
வெளில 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 போய்
வெளில
க்ரௌட் அதிகமா இருக்கு.
கட் பண்ணி வாசாய் ஜென்னின் ரிவ்யூ வெளில வச்சு சொல்றேன்.
நானும் வெளில வந்து சொல்றேன், இங்க சொல்ல முடியாது.
ஒரு மேட்டர் நான் வெளியே வந்து சொல்றேன், இங்க சொல்ல முடியாது.
நான் நம்பி வந்தேன்.
சூப்பரா
எங்கடா நல்லா இருந்தது, கூட்டுன்னு வர மூணு மணிக்கு தூக்கம் இல்லாம சாவேன். ரொட்டில தாபால சாப்பிடுவேடா. இன்னும் கொஞ்சம் டைம் போனா பன்னெண்டு மணிக்கு நல்லா திருப்தியா சாப்பிடுவேடா.
எதுவுமே பிடிக்கல, சுத்தமா நல்லா இல்லை.
ம் சொல்லிட்டா எனக்குமே பிடிக்கலதான்.
ஆ இர்ஃபான் இருக்கானே,
அவனை விட நான் வந்து வெளியே வந்து சொல்லணும், உள்ளேயே சொல்லக்கூடாது. இந்த மாதிரி நல்லா இல்லைன்னா நான் இங்க வந்து சொல்றேன்.
கூட்டுன்னு வந்த
மைக்கு இல்லையா?
ஹைப்புனா டைம் மட்டும்தான், அதுவும் லேட்டு.
ஆமா,
சிக்கன் நல்லா இல்ல.
காலைல ரொட்டி கிடைக்குது, இவ்வளவுதான்.
அதுதான் ஆவரேஜ் தான்.
அதுல
இது இது சாப்பிட்டியா? பாய்
வேஸ்ட். அதுக்குதான் ஐப்பு கொடுத்தாங்க அப்படின்றாங்க வீடியோல.
ஸ்மெல்லு ஸ்மெல்லு வருது.
ஆனா ஒண்ணுமே இல்லை.
ஃபுட் ரிவ்யூவர்ஸ் உங்களை நம்பி அவ்வளவு பேர் வந்து சாப்பிட்றாங்க. அந்த இடத்துல ஃபுட்டு உங்களுக்கு நல்லா ஃபீல் ஆகலன்னா தயவு செஞ்சு ஜெனியூனா சொல்றீங்க நல்லா இல்லைன்ட்டு. இப்போ எங்களுக்கு அது நல்லா இல்லை, நான் யாருமே போயிட்டு ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன் அந்த கடைக்கு. அதுவும் அவ்வளோ காலில் ஏதோ நார்மல் டைம்ல வச்சிருந்தா கூட போய் சாப்பிடுங்க உங்களுக்கு ஃப்ரீயா இருந்தா அப்படின்னு நான் சொல்லுவேன். அது ஆவரேஜ் தான். க்ரௌடு பாத்தீங்களா? ஏன் இந்த க்ரௌடு இந்த மூணு மணிக்கு நாலு மணிக்கு நீங்க சாப்பிடுறீங்கன்னு எனக்கு சத்தியமா புரியல. நீங்க கேட்கலாம், ஆடியன்ஸ் கேட்பாங்க, அப்புறம் என்ன நீங்க எந்த மயிருக்கு நீர் இங்க வந்துரு.
நான் கூட எதுவுமே பண்ண மாதிரி இல்லை. எனக்கு காலையில வயிறு கலக்குது.
ஏன்னா நான் எங்களுக்கு இந்த நைட்டு போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணி சாப்பிட்ற இந்த கர்மெல்லாம் எங்களுக்கு பிடிக்காது. இது என்ன கல்ச்சர்னு எனக்கு புரியல. நைட்ல போயிட்டு இது பண்றது, மிட் நைட்ல போயிட்டு சாப்பிடுறது, இந்த மூணு மணிக்கு போய் எக்ஸ்ப்ளோர் நல்லா இது
உம் நீ தான் கூப்பிட்டு வந்த. ஆனா அவங்கள மாதிரி நம்பி ஏமாறுறோம் பாரு. உங்க வீடியோ பார்த்து தான் ஏமாறுறோம். அதுக்குதான் நாங்க வீடியோ போட்டுருவோம், யாரும் ஏமாறாதீங்க.
ஏமாறாதீங்க. நீங்க உங்களுக்கு பிடிச்சிருந்தா போய் இல்ல ஒரு சில இதுகள் தவறு தானே.
நோ டேஸ்ட், அவ்வளவுதான்.